இங்கே நம்முடைய பேரூராட்சி தலைவர் பட்டியலிட்டு நாம் ஆட்சி பொறுப்பினை ஏற்ற பிறகு, அண்ணன் நேரு அவர்கள் பொறுப்பினை ஏற்ற பிறகு பேரூராட்சியினுடைய வளர்ச்சிக்காக அவர் ஒதுக்கீடு செய்த திட்டங்கள் எல்லாம் இங்கே நினைவுபடுத்தினார். என்னை பொறுத்தவரையிலும் நான் என்றைக்கும் எப்பொழுதும் கேட்கின்ற நேரத்தில் என் மீது தனிப்பட்ட அன்பு பாசத்தோடு, அது கழகத்துடைய பொறுப்புகளால் ஆனாலும் மக்கள் பிரதிநிதி பொறுப்பானாலும் என்னிடத்திலே தனி அன்பு செலுத்தி என்னை பாதுகாக்கக்கூடிய அமைச்சர் அண்ணன் நேரு அவர்கள். இப்பொழுது அவரிடத்திலே நீண்ட நேரம் செஞ்சி பேரூராட்சியுடைய வளர்ச்சியை, கடந்த கால வளர்ச்சியெல்லாம் சொல்லி வந்தேன். இப்பொழுது என்ன தேவை என்பதற்காக இதை ஆரம்பிக்கிறாய் என்று சொன்னார். கேட்பதை கொடுக்கின்ற இடத்தில், கேட்கின்ற இடத்தில் நான் இருக்கிறேன், துறை உங்களிடத்திலே இருக்கிறது, மக்கள் சார்பாக கேட்கிறேன், இதை நீங்கள் தாருங்கள் என்று சொன்னவுடன் சிரித்துக் கொண்டு, நீ கேட்டு நான் என்றைக்கும் எதையும் மறுத்ததில்லை, கேளு என்று அவர் உத்தரவாதம் வழங்கியிருக்கிறார். அதுவே எனக்கு ஒரு மக்கள் சார்பாக மாபெரும் வெற்றி. அதற்கு உதாரணமாக பல்வேறு திட்டங்களை வழங்கியிருக்கிறார். செஞ்சி சக்கராபுரம் புதிய காலனி பழைய காலனி பகுதியில் ஒரு சமுதாய கூடம், சிறுகடம்பூர் ஆதிதிராவிட காலனி பகுதியில் ஒரு சமுதாய கூடம், அதே போல புதியதாக அறிவுசார் மையம் சென்ற முறை கேட்டேன், திண்டிவனத்திற்கு வழங்கினார், விழுப்புரத்துக்கு வழங்கியுள்ளார். நாளை மாண்புமிகு முதலமைச்சர் அறிவுசார் மையத்தை திறந்து வைக்க உள்ளார்கள். இந்த ஆண்டு செஞ்சிக்கு அறிவுசார் மையத்தை கேட்டு இருக்கின்றோம். அதே போல கோட்டை வாயிலில் அங்கே சாலைகள் போடுவதற்கு 2006 கழக ஆட்சி இருக்கும் போது போட்ட சாலை இதுவரையிலும் சாலை போடப்படாமல் இருக்கிறது. நீண்ட நாள் பிரச்சனை. கடந்த ஜனவரி 1ஆம் தேதி 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அங்கே மக்கள் கூடி செஞ்சி கோட்டையை சுற்றி பார்ப்பதும் ஆஞ்சநேயர் கோயிலை சக்கர குளத்தை சுற்றி வருகின்ற நேரத்தில் ஒட்டுமொத்த மக்களும் ஏன் மாணவர்களும் அந்த கோரிக்கையை என்னிடத்திலே வைத்தார்கள். நான் சொன்னேன், இப்பொழுது நல்ல காலம், மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வர இருக்கிறார்கள், அவரிடத்திலே சொல்லி அதை நிச்சயமாக நிறைவேற்றி தருவோம் என்று உறுதியளித்தோம். அதையும் மக்கள் சார்பாக இங்கே கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் சுதந்திரத்துக்கு பிறகு செஞ்சி சங்கராபரணி ஆற்றை கடப்பதற்காக 2 பாலங்கள் மண் பாலமாக தரைப்பாலமாக இருந்தது. 2006 நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்து மறைந்த அண்ணன் தாவண்ணா கிருஷ்ணன் அவர்களை அழைத்து வந்து செஞ்சி சங்கராபரணி ஆற்றில் உயர்மட்ட பாலத்தை கட்டினோம். அதே போல இப்பொழுது மேல்களவாய் சாலை கடந்து செஞ்சி செல்லுகின்ற மேல்கடவாய் சாலை சங்கராபரணி ஆற்றை கடப்பதற்காக இங்கே செஞ்சி வடபாலை சாலை, விழுப்புரம் ஆற்காடு சாலை இரண்டு சாலையும் இணைப்பதற்காக 1600 மீட்டர் செஞ்சி பேரூராட்சிக்கு சொந்தமான சாலை இருக்கிறது. அந்த சாலையை நெடுஞ்சாலை இடத்திலே ஒப்படைத்து உயர்மட்ட பாலம் கட்ட வேண்டும் என்று அன்பான வேண்டுகோள் வைத்தேன். தாய் உள்ளத்தோடு அது ஏற்றுக்கொண்டு மக்களுடைய நீண்டகால கோரிக்கையை உயர்மட்ட பாலங்கள் விரைவில் வருவதற்கு அவர் அனுமதி வழங்குவார் என்பதும், அந்த அனுமதியை மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரிடத்திலையும் ஒரு வாரத்திற்கு முன்பே இதை பதிவு செய்திருக்கிறேன் என்ற செய்தியும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக ஆட்சி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சியில் மக்கள் கேட்பதெல்லாம் கொடுக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் கேளுங்கள். இன்னும் நான் விடுபட்ட செய்தியை பொதுமக்களாகிய என்னுடைய கவனத்திற்கு நீங்கள் எடுத்து வந்தால் அமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று பெற்றுத் தருவது என்னுடைய கடமை என்று சொல்லி நான் என்றைக்கும் உங்களில் ஒருவனாக இருப்பேன் என்பதை உறுதி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.